Nellai கிழக்கு மாவட்ட congress தலைவர் jeyakumar தனசிங் அவர்கள் கடந்த ரெண்டாம் தேதி வீட்டை விட்டு வெளியே போகிறாரு. வெளியே போனவர் வீடு திரும்பவே இல்லை. இதனால் அவங்க மகன்கள் ரெண்டு மகன் வந்து உவரி காவல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ கடந்த மூணு நாளைக்கு முன்னாடி இவரோட உடல் வந்து இவரோட வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டத்திலேயே கருகிய நிலையில் கண்டெடுக்கப்படுது. அதாவது பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கிறாங்க அப்படி போலீஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை யார் பார்த்து ஃபஸ்ட்டு சொல்கிறாங்கன்னா, அந்த தோட்டத்தில் செய்கிற ஒரு தொழிலாளி கணேசன் அப்படிங்கிறவர் அதிகாலையில் போய் பார்த்துருக்கிறாரு. எரிஞ்சு ஒரு சடலம் கிடந்திருக்கு. உடனே போலீஸ்க்கு தகவல் தெரிவிச்சிருக்கிறாரு. போலீஸ் வந்து உடலை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்குது. ஸோ அவர் வந்து ஒரு ரெண்டு லெட்டர் எழுதி வச்சுருந்துருக்காரு. முதல் லெட்டர் வந்து nellai மாவட்ட எஸ்பிக்கு எழுதி வச்சிருக்கிறாரு. அதாவது எனக்கு என்னோடய வீட்டை வந்து நிறைய பேர் நோட்டம் விட்றாங்க, அது மட்டும் இல்லாமல் இவருக்கு நிறைய முக்கிய பிரமுகர்கள் வந்து பணம் தர வேண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பெயர்களை குறிப்பிட்டு எழுப்பிட்டு எழுதியிருக்கிறாரு எட்டு பெயர்கள்கிட்ட. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு லெட்டர் யாருக்குன்னா அவரோட மருமகனுக்கு எழுதி வச்சிருக்காரு. ஆனால் இந்த லெட்ரு வந்து அவர் வந்து கொடுக்கவே இல்லையா, அவரோட ஆஃபீஸில் உள்ள டேபிள்லேயே வச்சுருந்துருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ இந்த லெட்டர் உள்ள பெயர்கள் அது மாதிரி முக்கிய பிரமுகர்கள் ஆகிய முப்பது பேருக்கு போலீஸ் வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதாவது விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க போலீஸ் வந்து. ஸோ இந்த நிலையில தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுதுன்னா, நுரையீரலில் வந்து அதாவது நுரையீரலில் தண்ணியே இல்லையா, அதுக்கப்புறம் தொண்டை தொண்டை இருக்குல்ல அது வந்து சுத்தமாக எரிஞ்சு போயிருச்சான், குரல் வளையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலைமை எப்போ வரும்னா, ஏற்கனவே ஒருத்தர் இறந்து போன ஒரு உடலை எரிச்சாதான் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த jeyakumar வந்து ஏற்கனவே கொன்னுட்டு அதுக்கப்புறம் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் கை கால்களில் உள்ள இரும்பு கம்பியால் கட்டியிருக்கிறாங்கங்க. இரு இரும்பு கம்பியால் கட்டியிருக்காங்க. அவரோட வாயில் வந்து இந்த பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பர் இருக்குல்ல அதை வச்சு திணிச்சிருக்கிறாங்க. மேபி அவர் வந்து சத்தம் போடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவரோட வயிற்று பகுதியில் ஒரு இரும்பு தகடு வச்சுருந்துருக்காங்க அந்த மாதிரியும் சொல்லப்படுதுங்க. போலீஸ்காரங்க அந்த தோட்டத்தை சல்லடை போட்டு தேடியிருக்காங்க. அப்படி தேடினெல்லாம் அங்கே தீப்பெட்டி, பிளேடு, அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டு, அவரோட டெபிட் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, இது எல்லாமே கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் jeyakumar ரீசெண்டாக ஒரு இளம் பெண்ணை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் யாருன்னா, jeyakumar வந்து அடிக்கடி ஒரு இளம் பெண்ணை வந்து தன்னோட வீட்டுக்கு கூட்டு போகிறான். ஸோ அந்த அந்த பொண்ணுக்கிட்டையும் இப்போ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது இதோட ஒரு டேர்னிங் பாயிண்ட் ட்விஸ்ட் என்னென்னா, ஜெயக்குமாரோட மனைவி வந்து இது என்னோட கணவர் உடலே இல்லை, இது ஜெயக்குமாரோட உடலே இல்லை அங்கே மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அவர் அவரோட சன்னோட இதை அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயக்குமாரோட எலும்புகள் இருக்குல்ல, அதை வந்து ஃபாரன்சிக்கு அனுப்பியிருப்பாங்க அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, இது வந்து ஜெயக்குமாரோட உடல் தான், ஜெயக்குமாரோட பாடி தான்ங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ அதோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். போலீஸ்க்கு இன்னொரு சந்தேகம் என்னென்னா, கூலிப்படையை வச்சு யாராவது கொன்றுருக்கலாங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அதனால மதுரையில் உள்ள ஒரு கூலிப்படையை ரகசியமாக விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குதுங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. இந்த மாதிரி கொடூரமாக எரித்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் வந்து ரீசெண்டாக வந்திருக்கு. என்னென்னா, இந்த கம்பி இருக்குல்ல, ஜெயக்குமாரோட கை கால்களில் கட்டின இரும்பு கம்பி இருக்குல்ல, அது வந்து ஜெயக்குமாரோ ஜெயக்குமாரோட வீட்டில் உள்ள கம்பிகள் தானாம். ஸோ அவரோட வீட்டில் உள்ள கம்பிகளை தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்கிற தகவலும் இந்த நேரத்தில் வெளியே வந்திருக்குது. இதான் அந்த சம்பவம். இவ்வளோ கொடூரமாக எரித்து கொண்டிருக்காங்க. ஜெயக்குமாரோட கடைசி வீடியோ எதுன்னா, க காணாமல் போன அதான் மே மாதம் ரெண்டாம் தேதி ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் போய் தண்ணி வைக்கிற தொட்டி வாளி வாங்குறதுக்காக போயிருக்கிறாரு. அங்கே விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த சிசிடிவி காட்சி தான் கடைசியாக வெளிவந்திருக்கிறதா சொல்லப்படுது. அந்த காட்சியை வந்து சாதாரணமாக தான் இருந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு பதட்டமோ எந்த விதமான பதட்டமோ இல்லாமல் சாதாரண போய் விசாரிச்சுட்டு போயிருந்திருக்கிறார். அதான் சிசிடிவி காட்சி, கடைசியான சிசிடிவி காட்சி. போலீஸ் வந்து அவர் போன இடம், அந்த தோட்டத்து பக்கத்தில் உள்ள சிசிடிவி, இந்த மாதிரி ஒரு முப்ப கிட்டத்தட்ட முப்பது சிசிடிவி கேமராவில் உள்ள வீடியோஸை வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருக்கு யார் இது பண்ணியிருக்கா, யார் கொலை பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி, யாரும் புது நபர்கள் அவங்க வீட்டுக்கு வந்தாங்களா, தோட்டத்து பக்கம் வந்தாங்களாங்கிறத விசாரிச்சுட்டு வராங்க. ஸோ போக போக தான் இந்த விசாரணையோட முடிவில் என்ன தெரிய வரும், யார் கொலை பண்ணியிருக்காங்கிற விஷயங்கள் வெளியே வரும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் வந்து தனுஷ்கோடி ஆதித்தன் இருக்கார்ல, அவர்கிட்டையும் விசாரணை அதிகப்படியாக பண்ணியிருக்கிறாங்க பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தனசிங் ஜெயக்குமார் தனசிங் வந்து கிட்டத்தட்ட நாலு கோடி கட கிட்ட கடன் இருக்குதான் அவருக்கு. அதனால் அவரோட வீட்டை அடமானம் வச்சு தான் கிட்டத்தட்ட மாதம் மாதம் அஞ்சு லட்சம் வட்டியே கட்டிட்டு வராருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவர் மேபி ஒரு ஒரு மன உளைச்சலில் இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. போக போக தான் அந்த விசாரணையில் என்ன முடிவு வெளியே வரும் அப்படிங்கிறது தெரிய வரும் மக்களே. ஸோ அவ்வளோதான் அந்த சம்பவம். nellai மாவட்டத்தில் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பதவியில் ஒரு கட்சியில் இருக்கிற ஆளை இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்கிறது ரொம்பவே திடுக்கிடும் சம்பவமாக இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய இடமா தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. போக போக விசாரணையில் என்ன வரும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சம்பத்தி சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye.